بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய விளக்க உரைகளில் இன்றைய தினம் 10வது ஆயத்தினுடைய 10வது வசனத்தினுடைய விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகளை குறித்து, சொர்க்கத்திலே நல்லடியார்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். தஅவாஹும் ஃபீஹா சுபஹானக்கல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம் வ ஆஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொர்க்கத்திலே மூன்று விஷயங்களை அல்லாஹு சொல்கிறான். அவர்களுடைய திக்ர், அதாவது அவர்களுடைய தஸ்பீஹ், அவர்கள் எதையாவது பேச வேண்டும் என்று நினைத்தால், எதையாவது இறைவனிடத்தில் வேண்ட வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுடைய பிரார்த்தனை சுப்ஹானக்கல்லாஹும்ம என்று இருக்கும். அடுத்ததாக ஒ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம், அவர்களுடைய தன் அன்பர்களை அவர்கள் சந்திக்கிற பொழுது அவர்களின் காணிக்கை உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்பதாகவும், அதே போன்று வ ஆஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அவர்களுடைய அந்த துஆவினுடைய இறுதியோ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அதாவது ஒன்று சுபஹானக்கல்லாஹும்ம என்பதை அதிகம் சொல்லக்கூடியவர்களாகவும், அதே போன்று அவர்கள் பிற மக்களை பார்க்கிற பொழுது அவர்கள் சலாமை அதிகமாக பரிமாறிக்கொள்வார்கள். அவர்களுடைய முகமன், அவருடைய தஹிய்யத் சலாமாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த பெரிய பாக்கியம் சலாம் என்பது. இந்த சலாம் மற்ற மதங்களில் இல்லாமல் இருக்கிற, மற்ற மதங்களில் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த உம்மத்திற்கு கிடைத்தது என்பது நமக்கு தெரியும். இந்த சலாம் சொர்க்கத்திலே ஆரம்பிக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முதல் மனிதராகிய நமது பாவா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மண்ணிலிருந்து படைத்தான்.
அவர்களுடைய தோற்றம் 60 முழமாக இருந்தது. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை படைத்து முடித்ததற்கு பிறகு நீங்கள் வானவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அவர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் வாழ்த்தை, பதில் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை, அந்த வாழ்த்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான். அதுதான் உங்களுடைய சலாமும் உங்களுடைய முகமனும் உங்கள் பின்னால் வரக்கூடிய சந்ததியினர்களுடைய முகமனும் சலாமுமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைத்த பொழுது நடந்த நிகழ்வை சொல்லுகிறார்கள். அதே போன்று ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மலக்குகளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார்கள். வானவர்களுமோ வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி என்ற வார்த்தையும் அதிகப்படுத்தி சாந்தியும் சமாதானம் அல்லாஹ்வுடைய கருணையும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று அந்த மலக்குகள் பதில் சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த சலாமுடைய பார்க்கும் சொர்க்கவாதிகள் அதிகமாக பேசுவது, அவருடைய வார்த்தைகள் அனைத்தும் சலாமாகவே இருக்கும். இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கப்பெறுகிற அந்த வார்த்தை மறுமையிலும் நமக்கு கிடைக்கின்றது என்று சொன்னால், உலகத்தில் பேசக்கூடிய பேச்சு மறுமையிலும் சொர்க்கத்திலும் நாம் அந்த வார்த்தையை உபயோகிப்போம் என்று சொன்னால் அது சலாமும் ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சொர்க்கவாதிகளுக்கு மலக்குகள் சலாம் சொல்வார்கள். மலக்குகள் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஒருவர் மரணிக்கிற பொழுது அல்லதீன தத்தவஃபாஹூன் மலாய்கத்து தொய்யிபீன், பரிசுத்தமான அந்த வானவர்கள் அவர்களின் ரூஹை வாங்குகிற பொழுது அவர்கள் சொல்வார்களாம், யகூலூன சலாமுன் அலைக்கும். அந்த மௌத்தாகி உயிரை கைப்பற்றுகிற அந்த நேரத்திலும் கூட அவர்களுக்கு அந்த ரூஹை அவர்கள் ரூஹை கைப்பற்றி அந்த மலக்குகள் கொண்டு செல்கிற பொழுது கூட எல்லா மலக்குகளும் அந்த ரூஹுக்கு கண்ணியப்படுத்துகிற முறையில், கண்ணியப்படுத்துகிற விதத்தில் சலாமுன் அலைக்கும் என்று சொல்வார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். அதே போன்று மலக்குகள் சொர்க்கத்திலே நுழைந்த பொழுது வசீகல்லதி நத்தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி சுமரா, முத்தகீன்களை சொர்க்கத்தின்பால் அவர்கள் இழுத்து கொண்டு வருவார்கள் மலக்குகள். ஹத்தா இதா ஜாஉஹா வ ஃபுதிஹத் அபுவாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா, அந்த சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறந்த பொழுது, திறக்கப்பட்ட பொழுது அதில் உள்ளவர்களுடைய அந்த சொர்க்கத்தினுடைய பாதுகாவலர் சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்று சுப செய்தி சொல்வார். அவருக்கு சுபசோபனம் சொல்வார் என்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் சொர்க்கத்திலே நுழைகிற பொழுது ஒவ்வொரு வாசலில் இருந்தும் எதுகுலூன அலைஹிம் மின் குல்லி பாப் சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமை காத்ததின் காரணத்தினால் உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்று சொர்க்கவாதிகளுடைய வருகையை எதிர்பார்த்திருந்த அந்த வானவர்கள் ஒவ்வொரு வாசலிலிருந்தும் அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று சொர்க்கவாதிகளுடைய அந்த தஹிய்யத் ஒவ்வொருவர்களுக்கும் முகமன் சொல்வதும் கூட சலாமாகவே இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான். சலாம் என்பதற்கு நாம் சலாம் சொல்வது, சலாமை கேட்பது, சலாமுக்கு பதில் சொல்வது என்று இதனுடைய விளக்கங்கள், இதனுடைய சிறப்புகள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. ஆகவே இந்த ஆயத்திலே நாம் தெரிந்து கொள்கிற விளக்கம், நாளை மறுமையிலும் சொர்க்கவாதிகள் முகமன் இருக்கிறது, அவர்களும் ஒருவருக்கொருவர் சலாமை பரிமாறிக்கொள்வார்கள் என்பதை நாம் இந்த ஆயத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.